தே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். மன்னு நரகன் தன்னை சூழ்போகி வளைத்தெறிந்து கன்னி மகளர் கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த கடல் வண்ணன் மலை புன்னை செருந்தியொடு புனை புனவேங்கையும் கோங்கும் நின்று பொன்னரி மாலைகள் சூழ்பொழில் மாலிரும் சோலையதே. மன்னு நரகன் தன்னை சூழ்போகி வளைத்தெறிந்து கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த கடல் வண்ணன் மலை புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று பொன்னரி மாலைகள் சூழ்பொழில் மாலிரும் சோலை அதே. சாரி, மன்னு நரகன், நரகாசுரன் நினச்சிருந்தான் என்னை யாரும் கொல்ல முடியாதுன்னு நினச்சிருந்தான். அதான் மன்னு நரகன் தன்னை, அப்படிப்பட்ட நரகாசுரனை சூழ்போகி அவனை அழிப்பு அழிப்பதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி, சூழ்ச்சியை செய்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சூழ்னா பிளானிங், ஸ்ட்ராட்டஜி. வாரில் ஸ்ட்ராட்டஜி சொல்லுவாள். அவனோட எப்படி சண்டை போடணும், அவன் எங்கே வீக்கு, அப்படி இப்படிலாம் பலவிதமான ஆராய்ச்சிகள் செய்து வளைத்து அவனை தம் அவனை வளைத்து அவனை தன்னோட குரூப்பில் மாட்டிண்டு எரிந்து சக்கராயுதத்தால் அவனை அழித்து. இதுதான் காரியம். எரிந்துங்கிறதுக்கு சக்கராயுதத்தை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. மண்ணு நரகன் தன்னை சூழ்போகி வளைத்து எரிந்து, அதாவது நான் எப்பொழுதும் அழிக்க முடியாதவன் என்று நினைத்து கொண்டிருந்த நரகாசுரனை கொல்வதற்காக ஒரு வியூகம் வகித்து அவனை வளைத்து போட்டு சக்கராயுதம் எரிந்து அவனை அழித்து. இதுதான் முதல் வரைக்கும் அர்த்தம் பண்ணிக்கணும் நாம். கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த கடல் வண்ணன் மலை, அவனால் சிறை வைக்கப்பட்டிருந்த பதினாயிரத்து ஒரு பதினாயிரத்து ஒரு நூறு பதினாறாயிரத்தி நூறு பதினாய பதினாறாயிரத்து ஒரு கன்னிமார்களை கவர்ந்தவன். கவர்ந்தன்னா அவர்களை விடுவித்தான் கண்ணன். கவர்ந்த கடல் வண்ணன் மலை, கடல் போன்ற வரத்தை உடைய பெரும் க கண்ணனுடைய மலை. மொத்தமாக உங்களுக்கு கன்னி மகளிர் கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த, கவர்ந்தன்னா இங்கே விடுவித்தான் அவன். பதினோராயிரத்து நூறு கன்னிமார்களை நரகாசுரனுடைய சிறையிலிருந்து விடுவித்த கடல் வண்ணன் மலை, கடல் போன்ற நிறத்தை உடைய ஸ்ரீ கிருஷ்ணனுடைய மலை. இந்த மலை எப்படி இருக்கு? புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று.
அந்த மலையில் நிறைய மரங்கள் இருக்குது. புன்னை மரம் இருக்குது, செருந்தியோடு சுரபுன்னை மரம் இருக்குது. புனம்னா நிலத்தில் விளைகின்ற புனவேங்கை, வேங்கை மரம் புனவேங்கைன்னு சேர்த்திருக்கார். நிலத்தில் விளைகின்ற, நல்ல நிலத்தில் வளர்கின்ற வேங்கை மரம் இருக்குது. கோங்கும் இருக்கு, கோங்கு மரங்கள் இருக்கின்றன. புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று, மாதிரியாக பல வகையான மரங்கள் நின்று பொன்னரி மாலைகள் சூழ், அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட மாலையை அந்த மலைக்கு அணிவித்தால் போல் இருக்கிற பொழில், பொன்னரி மாலைகள் சூழ் பொழில், அப்படிப்பட்ட சோலைகள் இருக்கிற மாலிரும் சோலை அதே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று பொன்னரி மாலைகள் சூழ் பொழில் மாலிரும் சோலையதே. இந்த பொன்னரி மாலைகள் சூழ் பொழில் அப்படி சேர்ந்து படித்தா அழகாக இருக்கும். மாலிரும் சோலையதே. அது இந்த இந்த மரங்களில் இருக்கிற பூக்கள், அதுலேருந்து விழற கொடிகள், தார்கள், இதெல்லாம் சேர்த்து பார்த்தா இந்த மாலைக்கு இந்த இந்த மலைக்கு தங்கத்தாலான மாலைகளை அணிவித்தாற் போல் இருக்கும். அப்படிப்பட்ட மாலிரும் சோலை அதே அந்த கடல் வண்ணன் மலை. அதான் பாசுரம். சேர்த்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். மன்னு நரகன் தன்னை சூழ்போகி வளைத்து எரிந்து கன்னி மகளிர் தம்மை கவர்ந்த கடல் வண்ணன் மலை புன்னை செருந்தியொடு புனவேங்கையும் கோங்கும் நின்று பொன்னெறி மாலைகள் சூழ் பொன்னெறி மாலைகள் சூழ் பொழில் மாலிரும் சோலையதே. பொன்னரி மாலைகள் சூழ் பொழில் மாலிரும் சோலையதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.